ADGP Kalpana Nayak அறையில் தீ விபத்து, நாச வேலை எதுவும் இல்லை என்று டிஜிபி விளக்கமளித்துள்ளார். பெண் ஏடிஜிபி உயிருக்கு அச்சுறுத்தல் இல்லை. இதுவரை நடத்தப்பட்ட விசாரணை அடிப்படையில் இந்த தீ விபத்தில் வேண்டுமென்றே தீ வைப்பு எதுவும் இல்லை என்பது தெளிவாகிறது. கல்பனா நாயக்கின் உயிருக்கு எந்த ஒரு திட்டமிடப்பட்ட அச்சுறுத்தலும் இல்லை என்று டிஜிபி விளக்கமும் அளித்துள்ளார். ATG Kalpana Nayak அறையில் தீ விபத்து ஏற்பட்ட சம்பவத்தில் நாச வேலை எதுவும் இல்லை என்று டிஜிபி விளக்கம் அளித்துள்ளார். ஏடிஜிபி அறையில் பெட்ரோல், டீசல் போன்ற எரியும் தன்மை கொண்ட பொருட்கள் அப்பகுதியில் இல்லை என்பது ஆய்வில் தெரிய வந்துள்ளது. தீ விபத்து நேர்ந்த அன்றே வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தடவியல் மின்சார நிபுணர்கள் விரிவான ஆய்வும் மேற்கொண்டனர். மேலும் இது குறித்து வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியுள்ளதாவது, சென்னை எழும்பூரில் உள்ள தமிழ்நாடு சீருடை சேவைகள் ஆட்சேர்ப்பு வாரியத்தின் கூடுதல் காவல்துறை இயக்குனர் மற்றும் உறுப்பினரான Kalpana Nayak IPS அவர்களிடமிருந்து 14ஆம் தேதி 8/2024 அன்று தமிழ்நாடு காவல்துறை இயக்குனர் மற்றும் காவல்படை தலைவர் மற்றும் சென்னை நகர காவல் ஆணையர் ஆகியோருக்கு ஒரு கடிதம் பெறப்பட்டது. அதில் சென்னை எழும்பூரில் உள்ள USRB அலுவலகத்தில் உள்ள தனது அறையில் 28/7/2024 அன்று தீ விபத்து ஏற்பட்டதாகவும், இந்த சம்பவத்தில் சட்டவிரோத செயல் மற்றும் நாச வேலை நடந்ததாகவும் சந்தேகிப்பதாகவும், தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் அவர் கூறினார். இதைத் தொடர்ந்து இந்த விவகாரம் குறித்து முழுமையான விசாரணை நடத்தக்கோரி கடிதம் உடனடியாக சென்னை பெருநகர் காவல் ஆணையருக்கு அனுப்பப்பட்டது. இது தொடர்பாக சம்பவம் நடந்த அதே நாளில் F2 Egmore காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு உடனடியாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. திருவல்லிக்கேணி துணை காவல் ஆணையர், தடவியல் நிபுணர்கள், மின்சார வாரியம் மற்றும் தமிழ்நாடு காவல் வீட்டு வசதி கழகம் மற்றும் ப்ளூ ஸ்டார் நிறுவனத்தின் தொழில்நுட்ப நிபுணர்களுடன் சம்பவ இடத்தை பார்வையிட்டு விரிவான விசாரணையும் நடத்தினர். மேலும் இதையடுத்து வழக்கு சென்னை நகர மத்திய குற்றப்பிரிவு CCB மாற்றப்பட்டது. மேலும் கூடுதல் DCP CCB 1 விசாரணை அதிரடியாக நியமிக்கப்பட்டார். விரிவான விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. விசாரணையின் போது 31 சாட்சிகளிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டன. மேலும் தீ விபத்துக்கான காரணத்தை கண்டறிய தடவியல், தீயணைப்பு சேவைகள் மற்றும் மின்துறைகளை சேர்ந்த நிபுணர்களிடம் கலந்தாலோசிக்கப்பட்டது. தற்பொழுது நிபுணர் அறிக்கைகள் பெறப்பட்டுள்ளன. செப்பு கம்பிகளில் ஷார்ட் சர்க்கியூட் இருப்பதற்கான சான்றுகள் காணப்பட்டதாகவும் தடவியல் நிபுணர்களுடைய அறிக்கை தெரிவித்துள்ளது. கூடுதலாக தடவியல் அறிக்கையில் மெல்லிய அடுக்கு குரோமடோகிராஃபி மற்றும் வாயு குரோமடோகிராஃபி அடிப்படையில் பெட்ரோல், டீசல் அல்லது வேறு ஏதேனும் எரிபொருள் பொருட்கள் அங்கு கண்டறியப்படவில்லை. அவை இந்த தீ விபத்தில் சம்பந்தப்படவில்லை என்றும் கூறியுள்ளது. பெண் ஏடிஜிபி உயிருக்கு அச்சுறுத்தல் இல்லை. எனவே இதுவரை நடத்தப்பட்ட விசாரணை அடிப்படையில் இந்த தீ விபத்தில் வேண்டுமென்றே தீ வைப்பு எதுவும் நடக்கவில்லை என்று தெளிவாகிறது. கல்பனா நாயக்கின் உயிருக்கு எந்த ஒரு திட்டமிட்ட அச்சுறுத்தலும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.